YouTube viewers அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான நட்சத்திர பலன்கள் பற்றி பார்த்துட்ருக்கோம். அதன் வரிசையில் இன்றைக்கி பூராட நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். பூராட நட்சத்திரம் தனுசு ராசியில் நான்கு பாதங்கள் கொண்டது. நட்சத்திர அதிபதி சுக்கிரன். இந்த நட்சத்திரக்காரர்கள் என்னென்ன மாதிரியான பலன்களை இந்த வருஷம் அனுபவிக்க போகிறாங்க அப்படின்றத பற்றி பார்த்துடலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு விதமான கிரக பயிற்சிகள் உண்டு. ராகு கேது பயிற்சி, சனி பயிற்சி மற்றும் குரு பயிற்சி இருக்குது. இந்த நான்கு பயிற்சிகளுமே ஒரு ஒரு விதமான நல்ல பலன்களை கண்டிப்பான முறையில் கொடுத்தே தீரும். ஒரு ஒரு பயிற்சிகள் நடக்க நடக்க பல மாற்றங்கள் அப்படின்றத நம்ம வாழ்க்கையில் நம்ம பார்த்துக்கிட்டே இருப்போம். ஃபஸ்ட்டு நம்ம பெண்களுக்கான பலன் பற்றி பார்த்துடலாம். பூராட நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள். இந்த பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயபக்தியோட கடவுள் மேலே ஒரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. நியாயமானவங்க, ரொம்ப நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. கோபம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ரொம்ப தாறுமாறாக வரக்கூடிய ஒரு கோபம் இருக்கும். அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த திருமண வாழ்க்கைக்குள்ளே போகிறது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஒரு இருபத்தி ஆறு வயசு வரைக்கும் அவங்களுக்கு சந்திர தசை போய்கிட்டு இருக்கும். பிறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர தசையில் பிறக்கிறாங்க. அதுக்கப்புறம் சூரிய தசை ஒரு ஆறு வருஷம் இருக்கும். சுக்கிர தசை பத்து வருஷம் இருப்பில் இருக்கும், பதினாறு. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் சந்திர தசை. இருபத்தாறு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பாதவாரியாக நமக்கு வந்து சந்திர தசை கம்ப்ளீட் ஆகிற சூழ்நிலையில் திருமணம் ஆகிற மாதிரி இருக்குது அப்படின்னா, அப்படி இல்லை செவ்வாய் தசை ஆரம்பித்ததுக்கு அப்புறமா திருமணம் ஆச்சு அப்படின்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருந்தால் செவ்வாய் தசையில் நல்ல புக்தி பார்த்து கல்யாணம் பண்ணுங்க. அப்படி இல்லை ஏதாவது ராகு புக்தியெல்லாம் வர்ற சமயத்தில் திருமணம் ஆகியிருந்தாலோ இல்லை சனி புக்தி வர்ற சமயத்தில் திருமணம் ஆகியிருந்தாலோ பலதரப்பட்ட போராட்டங்களை அவங்க வாழ்க்கையில் சந்திச்சிருப்பாங்க. திருமணமான ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் வந்து பார்த்திங்கன்னா செட்டே ஆகாத வாழ்க்கைக்குள்ளே உட்காந்துருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் நிறையவே அவங்க வந்து பார்த்துருப்பாங்க. அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அப்படின்றது நல்ல கிரக பயிற்சிகள்லாம் இருக்கிற காரணத்தினால வாழ்க்கையில் நல்ல மாற்றம் அப்படின்றது நிச்சயமாக ஏற்படும். வேலைக்கு போகக்கூடிய பெண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இது நாள் வரைக்கும் நமக்கு ப்ரமோஷன் பாதிப்பாகவே இருந்தது. ஏன்னா நமக்கு பத்தில் வந்து கேது உட்காந்துருக்கு இல்லையா, அதனால் ப்ரமோஷன் வரலை. நமக்கு வந்து அதே மாதிரி வந்து ஹைக்கும் கிடைக்கல, சம்பள உயர்வும் கிடைக்கவே இல்லை. அப்படியே கிணத்துல போட்ட கல்லுமா இருக்குது, நமக்கு பின்னாடி இருக்கவங்களாம் ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சுச்சுவேஷன்ஸ்லாம் வந்து வந்து போயிருக்கோம். இது வந்து பெருசாக யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தடவை கிரக பயிற்சிகள் ஒன்று ஒன்றும் நடக்க நடக்க நம்மளுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே ஒன்று ஒன்றா பூர்த்தி அடையிறத கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தே வந்து பார்த்திங்கன்னா பலதரப்பட்ட நன்மைகளை தான் எடுத்துகிட்டு வருது. சின்ன சின்ன நெகட்டிவ் இருந்தாலுமே அதை வந்து நம்ம ஈஸியாக கடந்து போகிற மாதிரியான சூழ்நிலைகளும் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் குழந்தைக்காக காத்திருக்கிறாங்க அப்படின்னா அது சின்ன சின்ன தடைகளோடு இருக்கும். அதுவும் வந்து குரு பெயர்ச்சி நடந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து அதுக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்தாலோ இல்லைன்னா சும்மாவே இருந்துட்டா கூட கடவுள் அருளோடு நமக்கு குழந்தை கிடைக்கிறதுக்கான பாக்கியம் கண்டிப்பாக உண்டு.
வேலையில் மாற்றம், வீடு வாசல் வாங்கணுன்றது, வீடு மாற்றம் செய்கிறது, வேலையிலுமே வந்து வேறு கம்பெனிக்கு போகிறது, இல்லை வேலையை விட்டுட்டு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறது, எல்லாத்தையுமே செய்யக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு அமையப்போகுது. மனசளவில் நிம்மதி அப்படின்றது நிச்சயமாக உண்டு. ஸோ நிம்மதி கிடைக்கிறது அப்படின்றது பார்த்திங்கன்னா இப்போ ஒரு மூணு வருஷமாகவே ஒன்று விட்டு ஒன்று விட்டு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினச்சா புதுசாக ஒரு பிரச்சனை குட்டி போட்டு வரும். ஸோ இது மாதிரியே பார்த்துட்டு இருந்த நபர்களுக்கு இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு புதுசாக உறவுகளோட அந்யூன்யம் பாராட்டக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக உண்டு. அடுத்து ஆண்களுக்கான பலன்கள். ஆண்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தொழில் செய்யணும் அப்படின்றதுல தான் ரொம்ப முனைப்பாக இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடியவங்க அதாவது ஒரு ஆவரேஜாக ஒரு விஷயம் நடந்துக்கிட்டே தான் இருக்கும். வருவாய்கள் வரவே இல்லைன்னு சொல்ல முடியாது, வருது. ஒரு பணப்புழக்கம் வந்துட்டு வந்துட்டு போகுது, எடுத்து வைக்க முடியல, நம்மளோட ஒட்டுமொத்த பிரச்சனையும் தீர்த்துக்க முடியல. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். நம்மளால் குடும்பம் நடத்துகிற அளவுக்கு குடும்பம் நடத்துகிற அளவுக்கு எல்லா பணமும் வந்துக்கிட்டு தான் இருக்கும். என்ன இந்த கைக்கு அந்த கைக்கு கை வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போகிற மாதிரி தான் இருக்கும், கையில் நிலுவை அப்படின்னு இல்லை. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா பணப்புழக்கம் இல்லாத மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் இருக்கும். செலவுகள் அதிகம், கடன்களும் அதிகமாக வந்துட்டுருக்கும். இதை எப்படி நம்ம மாற்ற போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல சூழ்நிலைகள் இன்னும் நமக்கு வரலை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வந்து பார்த்திங்கன்னா கிரகங்கள் மாற மாற நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கடன்கள் அடையிறத கண்கூடாக பார்க்க முடியும். தொழில் விருத்தி அடையிறது, வேலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மாற்றம், சொந்த தொழில் சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி பெரிய தொழிலாக இருந்தாலும் சரி பெரிய அளவு முன்னேற்றம் காணப்போகுது அப்படின்றதுல எந்த மாற்றமுமே கிடையாது. இது நாள் வரைக்கும் அதிகபட்சமான கஷ்டங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்த அதாவது ஒரு எதிரியாக இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். எதிரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தொழில் ரீதியான எதிரிகள், நமக்கு வரக்கூடிய வாய்ப்பை தட்டி பறிக்கக்கூடியவங்கெல்லாம் மனம் மாறி இல்லைன்னா அவங்க வேற ஒரு இடத்துக்கு மைக்ரேட் ஆகி போயிடுவாங்க. நமக்கு தடை அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாத மாதிரியான சூழ்நிலை அப்படின்றது நிச்சயமாக உருவாகும். திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு திருமண வாய்ப்புன்றது நிச்சயம் உண்டு. வெளிநாட்டுக்கு போகணும், அங்கே போய் தான் படிக்கணும், அங்கே போய் தான் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வாய்ப்பு அப்படின்றது இந்த வருஷம் கண்டிப்பான முறையில் கிடைச்சே தீரும். லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறு சிறு தடைகளுக்கு அப்புறமா நடக்கிற மாதிரி இருக்குது. ஒரு ஆறு மாதம் வரைக்கும் பொறுமையாக இருந்துக்கோங்க. எல்லா கிரக பயிற்சிகளுமே முடிஞ்சிடட்டும். மே மாதத்தில் தான் வந்து பார்த்திங்கன்னா குரு பயிற்சியெலாம் நடக்கும். அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் ட்ரை பண்ணிங்கன்னா தங்கு தடை இல்லாமல் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இல்லை அதுக்கு முன்னாடியே நான் ட்ரை பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். அதுக்காக கொஞ்சம் அலைச்சல் வர மாதிரி இருக்கும், ஆனாலும் கிடச்சிரும். அவ்வளோ நாள் இழுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. பிரச்சனை இல்லாமல் கிடைக்கிறதுக்கு அந்த டைமை நான் சொன்னேன். அதுக்கு முன்னாடியே நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், ஆனால் அதுவும் கிடைக்கத்தான் செய்யும். நிதானமாக ஒரு ஒரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுங்கள். யாருக்கும் வாக்கு கொடுக்கக்கூடாது, ஷூரிட்டியும் போடக்கூடாது. அடுத்தவங்க வாங்குகிற கடனுக்கு நான் பார்த்துக்கிறேன்னு போட்டிங்கன்னா நீங்கள் பொறுப்பேற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துடும். ஸோ அதனால் உங்களால் முடிஞ்சால் இனாமாக கொடுத்துருங்க. கொடுத்துட்டு கொடுக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு மாற்ற மாதிரியான சுச்சுவேஷன்ஸில் போய் மாட்டிக்காதீங்க.
உங்களோட வாழ்க்கை இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான இடத்துக்கு போக போகிறதுல எந்த மாற்றமும் இல்லை. பணத்தை சேகரித்து வைக்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் இருக்க போகுது. அடுத்து மாணவர்களுக்கான பலன்கள். மாணவர்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவங்களுக்கு இதே மாதிரி தான் பிறக்கும்பொழுதே வந்து சுக்கிரதசையில தான் பிறக்கிறாங்க. அதனால் வந்து அவங்களுக்கு ஒரு பத்து வயசு வரைக்கும் சுக்கிரதசை இருக்குது. அப்புறம் சூரிய தசை, அப்புறம் சந்திர தசை. படிப்பில் நல்ல ஒரு கான்சன்ட்ரேஷன் கண்டிப்பான முறையில் இருக்கத்தான் செய்யும். நல்லா படிப்பாங்க, நல்ல மார்க்கெல்லாம் வாங்குவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கணக்கு சார்ந்த விஷயங்கள் படிச்சுக்கணும், ஆசிரியர் துறையில் போய் ஏதாவது சாதிக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கிறவங்களுக்கு இந்த வருடம் நல்ல மதிப்பெண்கள் பெற்று அந்த துறையில் சாதிக்கிறதுக்கான சூழ்நிலைகள் நிச்சயமாக உண்டு. நீட் எழுதி அந்த டாக்டருக்கு தான் படிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் உழைப்பை போட்டிங்கன்னா கண்டிப்பான முறையில் அந்த பலன்களும் உண்டு. அதாவது இந்த ராகு கேது பயிற்சிக்கு பிறகே அதுக்கான வாய்ப்புகளும் ஈஸியாகவே கிடைக்கும். அரசு தொடர்பு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதிட்டு கவர்மெண்ட்டுக்கு தான் வேலைக்கு போவேன்னு காத்திருக்கவங்க விடாமுயற்சியை கைவிடவே விடாதீங்க. முயற்சி கண்டிப்பான முறையில் திருவினையாக்கும் அப்படிங்கிறது இந்த வருஷம் உங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தையாக இருக்குது. ஸோ இந்த வருஷம் பலவிதமான முயற்சிகளுக்கு கண்டிப்பான முறையில் வெற்றி அப்படின்ற வாகை உங்களுக்கு சூடத்தான் போகுது. அடுத்து கோச்சார பலன்கள். அதாவது கோச்சாரம்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த கிரக பெயர்ச்சிகள் எப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்க்கும்பொழுது ஃபஸ்ட்டு வந்து சனி பெயர்ச்சி நடக்குது. சனி பெயர்ச்சி அடைஞ்சு நமக்கு அர்த்தாஷ்டம சனியாக, அதாவது நான்காம் வீட்டில் வந்து உட்காருது. நான்காம் வீட்டில் உட்கார்ந்த உடனேயே நான் சொன்ன மாதிரி தான் சிக்கனத்தை கையாள வேணும். சிக்கனத்தை கையாளுங்க, ரொம்ப பொலைட்டாக பேசுங்க, ரொம்ப சாஃப்டாக தான் எல்லா விஷயத்தையுமே ஹேண்டில் பண்ணணும். அதே மாதிரி ரொம்ப கோவத்தெல்லாம் காட்டாத அளவுக்கு உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக்கோங்க. இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாவே உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்க போகிறத யாருமே மாற்ற முடியாது. அடுத்ததாக ராகுவும் கேதுவும் பயிற்சி அடைய போகிறாங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா மூன்றாவது வீட்டுக்கு வராங்க. தைரியம் ரொம்ப தூக்கலாகவே இருக்கும். பிரிஞ்சவங்கெல்லாம் ஒன்று சேர முடியும். சகோதரர், அதாவது கூட பிறந்தவங்க எல்லாருமே ஒன்று சேர்றதுக்கு உண்டான காலம். அதோட வைப்ரேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளேயே நமக்கு காமிச்சிரும். அவங்க வந்து எல்லாருமே அன்பாக நம்மளோட பழகிறது, சொந்தக்காரங்க பிரிஞ்சவங்க ஒன்று சேர்றது, இந்த மாதிரியான ரீயூனியன் ஆகிறதுக்கு உண்டான சூழ்நிலை அப்படின்றது வரும். அடுத்ததாக விடாமுயற்சியாக ஒரு விஷயத்தை நம்ம ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொழில் ரீதியாக இருக்கட்டும், இல்லை வெளிநாட்டுக்கு போகிறதா இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயம் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி அடையிறதுக்கான சூழ்நிலை அப்படின்றது இந்த ராகு பெயர்ச்சிக்கு அப்புறம் கண்டிப்பாக கிடைக்கும். கேது, அதாவது இந்த கேது வந்து பத்தாவது வீட்டில் இருக்காங்க இல்லையா, பத்தாவது வீட்டில் இருக்கிறனால தொழில் ரீதியான விஷயங்கள் எல்லாத்துலேயுமே வருது போகுது, அடிக்கடி ஒரு பிரேக் ஆகுது, நல்ல ஒரே மாதிரி மூமெண்ட்டில் வந்து நமக்கு வருவாய்கள் வரலை அப்படின்னு நினைப்போம் இல்லைங்களா. அந்த மாதிரியான சூழ்நிலைகள் எல்லாமே மாறத்துக்கான ஒரு சுச்சுவேஷன் கேது பெயர்ச்சிக்கு பிறகு பத்தாம் இடம் வந்து குருவால் பூரணமாக பார்க்கப்படுது. அப்படி பார்க்கப்படும் பொழுது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்லு நல்ல மாதிரியாக முன்னேற்றம் அப்படின்றது கிடைக்க போகுது. ஸோ முன்னேற்றம் இது நாள் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா மறைக்கப்பட்டிருந்தது. அந்த மறைப்பு அப்படின்ற ஒரு திரை விலகின உடனேயே நமக்கு வந்து முன்னேற்றம் தடைப்படாமல் போகிறதுக்கு உண்டான சுச்சுவேஷன். உத்தியோகம் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அதிகப்படியான வருமானங்கள் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக குருவுடைய பெயர்ச்சி. குரு பெயர்ச்சிக்கு அப்புறமா திருமணம் சார்ந்த விஷயங்களில் தடைகள் இருக்கக்கூடிய நபர்கள் அதுக்கப்புறமா முயற்சி செஞ்சீங்கன்னா கண்டிப்பான முறையில் திருமண வாய்ப்புகள் கைகூடும். குழந்தை பேறு அப்படின்றதும் கண்டிப்பான முறையில் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வெற்றிகள் அப்படின்றது கண்டிப்பான முறையில் உண்டு. நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த தொழில் முனைகிறவங்க வந்து நம்ம கூட பார்ட்னராக சேருவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து பாசிட்டிவான ஒரு விஷயமாக தான் ஒரு ஒரு கிரக பயிற்சியுமே நமக்கு கொடுக்குது. ஸோ நிதானமாக இருங்க. இந்த வருஷம் வந்து உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நல்ல முன்னேற்றமான ஒரு வருஷமாக தான் இருக்க போகுது. அடுத்து நட்சத்திர தோஷம். ஒரு ஒரு நட்சத்திரத்துக்குமே ஒரு கிரகம் தோஷமாகும் அப்படின்றது எல்லா பலன்கள் சொல்லும் பொழுதுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஒரே காரணம்தான், இதை கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களோட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் அப்படின்றத நீங்கள் கண்டிப்பான முறையில் எடுத்துக்க முடியும். இந்த பூராட நட்சத்திரத்துக்கான தோஷம் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். ஸோ இந்த புதன் வந்து பார்த்திங்கன்னா என்ன காரகத்துவத்தில் அடங்கும்னா, குழந்தை பேர் கொஞ்சம் தாமதமாகிறது, இல்லை குழந்தை பிறப்பில் சின்ன சின்ன சிக்கல்கள் வர்றது. அதே சமயத்தில் குழந்தைகளுக்கும் அம்மாவுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கான்வர்சேஷன் போய்கிட்டே இருக்கும். அடிக்கடி அவங்களும் குழந்தையா மாதிரி சண்டை சச்சரவில் ஈடுபட்டுக்கிட்டு இருப்பாங்க. அது ஒரு பிரச்சனையாக இருக்கும். பணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பணம் தான் ரொம்ப பெரிய பிரச்சனை. கையில் எவ்வளோ பணம் வந்தாலும் செலவழிஞ்சிக்கிட்டே இருக்கும். சேர்த்து வைக்கலாமா அப்படின்ற நினப்பே நமக்கு வரவாத அளவுக்கு திரும்ப திரும்ப பணம் வந்து செலவுகள் அப்படின்றது போயிட்டே இருக்கும். கையில் நிற்கவே நிற்காது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரியான சூழ்நிலை இருக்கும். படிப்பில் தடைகள் வரும். பாதியில் டிஸ்கண்டினியூ பண்ணக்கூடிய படிப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் தோஷத்தால் நடக்கிறது. நம்ம போகும்போது இதை படிக்கலாம், இந்த கோர்ஸ் எடுக்கலாம்னு பிளான் பண்ணி போவோம். அங்கே போனதுக்கப்புறம் அது அப்படியே மாறி போயிடும். ஸோ இது எல்லாமே புதனுடைய தோஷத்தால் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் தான். இதெல்லாம் எப்படி நம்ம மாற்ற முடியும் அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இடம் வாங்க போகிறது, வீடு மாறுறது, வீடுக்காக போகணுன்னாக்கா அதில் ஒரு தடை வருது, வீடு கட்டுறதுக்காக ட்ரை பண்ணும்போது அதில் அதிகப்படியான பிரேக் நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கிறது காரணம் புதனுடைய தோஷம். இதை எப்படி சரி பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயந்தான். நீங்கள் வந்து புதன் சார்புடைய தெய்வம் பெருமாளை வழிபாடு பண்ணணும். திருப்பதிக்கு போகிறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும். ஏன்னா உச்ச புதன் இருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பதியில் நீங்கள் வந்து பெருமாள் வழிபாடு வீட்லேயும் தாராளமாக பண்ணலாம். புதன்கிழமைகளில் அவருக்கு வந்து பச்சை கலர் திரி போட்டு நெய் விளக்கு ஏற்றுனீங்கன்னா இன்னுமே இரட்டிப்பு பலன்கள் அப்படின்றது நிச்சயமாக கிடைக்கும். கையில் ஒரு பச்சை கயிறு கட்டிக்கோங்க முடிஞ்சவங்க. நெத்திக்கு பச்சை குங்குமம் வச்சுக்கோங்க. அதாவது பெண்கள் ஈஸியாக வச்சுப்பாங்க, ஆண்களால் முடியலைன்னா நீங்கள் ஆஃபீஸ் போயிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா ட்ரை பண்ணுங்கள். இந்த பச்சை கலர் கயிறுன்றது கையில் ஒரு சின்ன ரோப்பாக கட்டி வச்சுக்கிறது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு ஈர்த்து கொடுக்கும். அதுவும் முடியலைன்னா எமரால்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, ரத்தினம், அது வந்து நம்ம வந்து மரகதம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த கல் மோதிரம் கூட வெள்ளியிலையோ இல்லை தங்கத்துலேயோ வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். சுண்டு விரலில் போட்டுக்கிறது இன்னுமே அதிகபட்சமான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இது எல்லாத்தையும் கரெக்டாக பயன்படுத்துங்க. வீட்லேயே ஜேடுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான்ட் இருக்குது. அந்த பிளான்ட்டை கூட நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். அதாவது இன்டோர் பிளான்ட்டு தான். அதுக்கு தண்ணி கொடுக்கறது, அதை கொஞ்சம் பராமரிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல அது மேலே கொஞ்சம் ஈடுபாடு செலுத்துனீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கைன்றது ரொம்ப வளமாக போகிறதையும் பார்க்க முடியும். படிக்கிற குழந்தைங்களுக்கு உதவி பண்ணலாம். அவங்களுக்கு வந்து ஃபீஸ் கட்டுறதுலையோ, அப்படி இல்லைன்னா அவங்களுக்கு வந்து யூனிஃபார்ம் வாங்கி கொடுக்கறது, இல்லை நோட்டு புத்தகம் வாங்கி கொடுக்குறது, உங்களால் முடிஞ்ச உதவிகள்.
பண்ணி தான் ஆகணும்னு கிடையாது. முடிஞ்சதுன்னா ஒரு பேனா வாங்கி கொடுத்தா கூட அது உதவி தான். ஸோ இந்த எழுது பொருட்கள் வாங்கி கொடுக்குறதெல்லாம் கூட உங்களுக்கு வாழ்க்கையில் சிறப்பான பலன்களை கொடுத்தே தீரும். ஒன்று ஒன்றா செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் புதனுடைய வழிபாடு செஞ்சால் போதும். புதன்கிழமையில் போயிட்டு இந்த நவகிரகங்களில் இருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றிக்கோங்க. பெருமாளுக்கு ஒரு ரெண்டு நெய் விளக்கை ஏற்றிட்டு வாங்க. இது மாதத்தில் ஒரு நாள் செஞ்சாலும் போதும். நட்சத்திர தோஷத்துக்காக கடைசி வரைக்கும் இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது. தடைகள் விலக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பண ரீதியான முன்னேற்றத்தை ரொம்ப அழகாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது இந்த புதனுடைய வழிபாடுகள். அடுத்து தொடர்ந்து ஒரு வழிபாடு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதற்கான வழிபாடு மகாலட்சுமி வழிபாடு. அதாவது நட்சத்திர தோஷத்துக்கு சொன்ன வழிபாடு என்றைக்குமே செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டிய வழிபாடு. அது வந்து பார்த்திங்கன்னா காமனாக நீங்கள் பண்ண வேண்டியது. இந்த வருஷத்துக்கான ஒரு வழிபாடு அப்படின்னு பார்க்கும்பொழுது மகாலட்சுமி வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்கள். இந்த வழிபாடு உங்கள் வாழ்க்கையில் சிறப்பான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இந்த வருடம் வந்து நல்ல முன்னேற்றமான வருடமாக கொண்டு போகிறதுக்கான யுக்தியும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பூராட நட்சத்திரத்துக்கான பலன்கள் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.